ஏய், நாங்களாம் இருக்கோம்.
வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அழுத kamruddin. கமுர்தீனுக்கு என்ன ஆச்சு, ஏன் அழுதாரு, காயின் டாஸ்கில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இந்த லைவ்ல வச்சு இந்த வீடியோல பேச போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான ஒரு கமெண்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சு வந்து டார்கெட்டு. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. லைக் வந்து ஒரு ஐம்பது, அவ்வளோதான் நம்மளால வைக்க முடியும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த லைக்ஸை போட்டுக்கோங்க. உங்க ஒப்பீனியன் மறக்காம எனக்கு வந்து வேணும், ஓகேவா? கில்லர் காயின் டாஸ்க் வந்து நடக்குது. அதுல வந்துட்டு சில சண்டைகள். அந்த டாஸ்கோட ஸ்பாயிலர் எப்போதும் போல parvathi வந்துட்டு, ஏய் என்னடா எல்லாரும் சேர்ந்து வர்றீங்க, எல்லாரும் ஒரு பக்கமா வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அதை வந்துட்டு அதை அதை வேலையை வந்து ஆரம்பிச்சுட்டு இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா kamruddin. kamruddin மேல வந்து ரொம்ப அழுத்திட்டாங்க. ஒரு பக்கம் sabari மேல, ஓகேவா, சபரியை போட்டு ஒரு பக்கம் நச்சிட்டானுங்க, கமுர்தீனை போட்டு ஒரு பக்கம் நச்சிட்டாங்க. எனக்கு என்ன இங்க பிரச்சனை, என்ன ஒரு கேள்வி ஒண்ணு எழுதுன்னா, ஆண்னா வலி இருக்காது, ஆம்பளைனா அவனுக்கு வலியே இருக்காது, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு பிம்பம் ஒண்ணு இருக்குல்ல, அது ரொம்பவே இருக்கு. ஆஹ் இல்லைன்னா கிடையாது. கம்பேர் டு உமனை விட மென் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கானதான் பிசிக்கலா கொஞ்சம் தான், அதுவும் கொஞ்சம் தான், அதுவும் அதுவும் டிஃபரன்ஸ் ஆஃப் பாடிஸை பொறுத்து தான் இருக்கு. எல்லாரும் ஸ்ட்ராங் கிடையாது. இப்போ நான்லாம் பயங்கரமான வீக்கு பிசிக்கலாக சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதை ரொம்ப பேர் வந்துட்டு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. இல்லை வந்து அது ரொம்ப யோசிச்சுக்கிட்டு ஆ அவன் தாங்குவானான்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறது. நம்ம biggboss வீட்டுக்குள்ள சொல்கிறேன், கேமுல சொல்கிறேன். எஸ்டர்டே வந்துட்டு சபரிக்கு நடந்த ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சேம் அதே மாதிரி தான் கமுர்தீன் நடக்குது. எல்லாரும் விழுந்துடுறானுங்க. அந்த காயின் டாஸ்க் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, சீசன் த்ரீலாம் வேற லெவல் இருக்கும். துரத்தி துரத்தி ஒட்டுவானுங்க. போன சீசன்ல கூட அது ரொம்ப பிரச்சனை ஆச்சு. விஜேஸ் கூட அது எப்படி நீங்கள் பொண்ணுங்கள்ட்ட அப்படி விளாட முடியுமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா சுனிதாலாம் காலை போட்டு முடிச்சு விட்டானுங்க. அந்த அளவுக்கு கொடூரமா இருந்தாப்புல நம்ம முத்துக்குமரன் வந்து தா தாறுமாறா விளாண்டாப்புல அதுல எல்லாம். ஸோ அதனால வந்துட்டு அந்த டாஸ்க் கொஞ்சம் சேஃபாக தான் ஆடணும். இதில் ஒன் சைடாக விளாட்றாங்க, டீம் அப் பண்ணி விளாட்றாங்க. யாரு, vikram, Gana Vinoth, இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து எல்லாமே வந்து டீம் அப்பாக விளாட்றாங்க அப்படின்னு சொல்லி தான். அண்ட் இந்த டாஸ்கோட வினர் வந்து Gana Vinoth, நம்ம இந்த நேத்தியே சொல்லிட்டோம். இப்போ இங்க என்ன பிரச்சனை, ஏன் நான் வீட்டுக்கு போகணும் அழுகிறாரு அப்ப kamruddin அப்படின்னா, வீட்டுக்கு போகணும்லாம் அழுகல, இது வந்து உங்களுக்காக தான், சும்மா ஒரு கண்டென்ட் தம்ப்ளைனுக்காக அடிச்சிருக்கேன். பட் அழுதாரு, ரொம்பவே அழுதாரு, ஃபீல் பண்ணி. அது வேற ஒரு விஷயம். இது ஆக்சுவலாக நான் போன வீடியோல சொல்லியிருக்க வேண்டியது கமுர்தீனை பத்தி. kamruddin எதை நினைச்சு அழுகிறான்னா, அம்மான்னு வந்து கத்தி அழுதாரு. ஸோ அதனால அம்மா ஃபீலிங் வந்துட்டு எனக்கு அம்மா அம்மா இல்லை அம்மாவோட தாட் வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப எமோஷனலாகி அழுதாரு. நிறைய பேர் இது ஆக்டிங் சொல்லலாம், இல்லை ஓட்டுக்காக இந்த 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 மாதிரி அவன் மாட்டிட்டு நல்லா லாக் ஆகிட்டான், நிறைய நெகட்டிவ் உள்ளே இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு ஒரு சென்டிமெண்ட் போடுறான்னு நினைக்கலாம். பட் எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா ரியலி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக இன்னைக்கு ஃபீல் பண்ண யோசிச்சேன் நான். நேத்தி நைட்டு நம்ம யோசிச்சு பார்த்தேன் நான். இப்போது நமக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லை ஒரு சிலருக்கு அம்மா இருக்க மாட்டாங்க, அப்பா இருப்பாங்க. அப்பா இருக்க இல்லாமல் அம்மா மட்டும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமான நிலைமை. ஒரு அபவ் ஃபார்ட்டி ப்ளஸ் மேரிடு மென்னுக்கு இல்லைன்னா அது பிரச்சனை கிடையாது. சிங்கிளாக இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து ரெண்டு பேருமே இல்லாதங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எவ்ரி டே வந்துட்டு ஷேர் பண்ணிக்க ஆள் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், சில பேர் அப்பா இல்லாமல் கூட நிறைய பசங்க இருப்பாங்க, அது பெருசாக தெரியாது. ஏன்னா அம்மாவோட அரவணைப்பு அப்படி, அம்மா வந்து அவங்களோட பாசம் அப்படி இருக்கும், அதனால தெரியாது. பட் அம்மா இல்லாமல் அப்பா மட்டும் இருக்கிற குழந்தைகளும் பயங்கரமாக ஏங்குவாங்க. அது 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 வேற. அது என்னத்தை பேசினாலும் அந்த ஒரு வார்த்தையில அடங்கிரும் எல்லாமே. சரி, அம்மாங்கிற ஒரு வார்த்தையில எல்லாமே அடங்கிரும். அப்படிப்பட்ட ஒரு உயிர் ஜீவன் தான் வந்துட்டு அம்மா. ஸோ அப்படிங்கும்போது அவ அவங்கள நினச்சி அவன் kamruddin எழுதும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு, அதை நான் ஷேர் பண்ணணும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான். நான் பாவம் தான், அந்த கமுர்தீனும் பாவம் தான். அவன் கேமில் என்ன வேணாலும் பண்ணலாம், கேமில் எப்படி வேணாலும் ஆடி இருக்கலாம். அவன் மேலே நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிக்காத நமக்கு பிடிக்காதான் குறைகள் நிறையா தான் இருக்கு. But end of the day அவன் சைடு கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அந்த ஃபேமிலி வீக்லேயே பார்த்தோம். sabari அம்மா சொன்னதை தான் இப்போ சபரியும் அதே தான் சொன்னான். நீ சேலத்துக்கு வா, உங்க அம்மா இருக்காங்க அதான் சொன்னானே, வாடா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, என்னடா நீ என்ன நினைச்ச, முடிஞ்ச அளவுக்கு அவனை காம் டவுன் பண்ணி சப அது கமுர்தீனை வந்துட்டு கூல் டவுன் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ இது பார்க்கும்போது கொஞ்சம் இதாகிடுச்சு. அண்ட் அதில் வந்துட்டு உடனே parvathi வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு நாங்கெல்லாம் இருக்கோம்டா, ப்ளீஸ் டா டோன்டா அப்படின்னு சொல்லிட்டு parvathi அவங்களோட ஒரு லவ்வை வந்து காட்டிட்டு இருந்தாங்க. அதுதான் இதில் நடந்த விஷயம். இதே வேற வேற மாதிரி திருச்சி போட நிறைய பேர் இருக்கலாம். அதனால நான் என்ன விஷயம் நடந்திருக்கு எக்ஸாக்டா அப்படிங்கிறதான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிடலாம், அந்த வீடியோ மூலியமாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேக் பண்ணியிருக்கிறேன். And what about this content, நான் வந்து அவங்க அழுததை kamruddin அழுததை கண்டென்ட்னு சொல்லலை, kamruddin அழுதுகிற இந்த அம்மா ஃபீலிங்க்கு அதுக்கு கமெண்ட்ஸ் போடணும்னு சொல்லலை. கில்லர் காயின் டாஸ்கில் அந்த ஒன் சைடாக நடந்ததுன்னு சொல்கிறாங்களா, அது என்ன, அது உண்மையா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. டீம் அப் பண்ணி விளாட்றாங்களா, இந்த கேமை வேற எப்படி ஆடுறது, என்ன மாதிரி போயிருக்கலாம் அப்படிங்கிறத அதை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் ஒரு மொரட்டு ரோஸ்டிங் வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு. நான் ரோஸ்ட் பண்ணியே வந்துட்டு லிட்டரலாக வந்து ஒன் மந்த் ஆகுது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரோஸ்ட் வீடியோ, நெக்ஸ்ட் வீடியோ அது இருக்குது ஃபார் அது vikramுக்கு. வக்ரத்தை வந்து நான் ரொம்ப இருக்கு, அவனை வந்து செய்ய அவ்வளோ இருக்கு, அதெல்லாம் வச்சு செய்ய போகிறேன். ஏன்னா அவன் இந்த மாதிரி வேலைகள் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். நேற்று பண்ணினதுக்கு எனக்கு இன்னும் மனசு ஆறலை, செய்கிறோம். ஓகேவா? அதனால இந்த பர்டிகுலர் காயின் டாஸ்க்கை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட்டு லைவ்ல அது எனக்கு பேசுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் comments much needed for my channel, please push your comments. Okay, so next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். எல்லாருக்கும் wish you happy happy new year. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.